நம்மளோட கவர்மெண்ட்ல இருக்கிற முதலமைச்சர் இளைஞர் விளையாட்டு திருவிழா அப்படிங்கிறதுல நம்ம தமிழ்நாட்டோட இளைஞர்களை ஊக்குவிக்கிற விதமா இது நம்ம ஆட்டம் 2026 அப்படின்னு சொல்லிட்டு game வந்து நடத்த போறாங்க. இந்த கேமோட மொத்த பரிசு தொகை வந்து 20.48 கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க. மொத்தமா 37 மாவட்டங்கள் வந்து இருக்குது. 388 ஊராட்சி ஒன்றியங்களும் இந்த கேம்ல வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஊராட்சி ஒன்றிய அளவுல நடக்கிற கேமுக்கு வந்து பரிசு தொகை அப்படின்னு பாத்தீங்கன்னா 16.53 கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க. இது வந்து 22/1/2026ல இருந்து 25/1/2026 அப்போ நடக்கும். நெக்ஸ்ட் வந்து மாவட்ட அளவுல நடக்கக்கூடிய கேமுக்கு வந்து பரிசு தொகை அப்படின்னு பாத்தீங்கன்னா 3.73 கோடி வந்து ஒதுக்கி இருக்காங்க. இந்த game வந்து 30/1/2026ல இருந்து 1/2/2026 வரைக்கும் நடக்கும். நெக்ஸ்ட் மாநில அளவுல நடக்கிற கேமுக்கான பரிசு தொகை வந்து 22.50 லட்சம் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்த game பாத்தீங்கன்னா 6/1/2026ல இருந்து 8/2/2026 அப்போ நடக்கும். நெக்ஸ்ட் இந்த போட்டிக்கு வந்து என்ன வயசு இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 16ல இருந்து 35 வயசுக்குள்ள இருக்கணும். உங்களுக்கு 16ல இருந்து 35 வயசுக்குள்ள இருக்கு அப்படின்னா நீங்க தாராளமா இந்த கேமுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து முன்பதிவுக்கு வந்து கடைசி நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா 21/1/2026, அதாவது ஜனவரி 21 சாயங்காலத்தோட நீங்க அப்ளை பண்றதுக்கான டேட் வந்து முடிஞ்சிரும். அதுக்குள்ளேயும் நீங்க ஏதாவது கேம்ல சேர போறீங்க அப்படின்னா அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து ஆன்லைன்ல எப்படி அப்ளை பண்ணணும், அதுக்கு ஏதாவது வெப்சைட் இருக்கா, என்னென்னலாம் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த ஒரு வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா ஸ்ட்ரைட்டா அந்த வெப்சைட்குள்ளே போயிடும். அந்த வெப்சைட்டோட இன்னர் பேஜ் வந்து இதை மாதிரி தான் இருக்கும். இதுல வந்து ரெண்டு வந்து இப்போ அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து கோச் ரெக்யூர்மெண்ட், அதாவது விளையாட்டு ஆசிரியருக்கு வந்து வேகன்சி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இது நம்ம ஆட்டம் 2026 அந்த கேமுக்கான நோட்டிபிகேஷனும் இப்போதான் புதுசாக வந்திருக்கு. நீங்க வந்து கோச்சா சேர போறீங்க அப்படின்னா இந்த ஒரு ஆப்ஷன்ல போயிட்டு நியூன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதுல நீங்க இந்த வெப்சைட்டுக்கு ஏற்கனவே வந்திருக்கீங்க அப்படின்னா உங்களோட மொபைல் நம்பர் கொடுத்து உள்ள போய்க்கோங்க. இப்போதான் ஃபர்ஸ்டா வரீங்க அப்படின்னா register as a new user அப்படிங்கிறத கிளிக் பண்ணீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டிருப்பாங்க. நீங்க வந்து எந்த ஸ்போர்ட்ஸ்ல வந்து ட்ரைனிங் கொடுக்க போறீங்கன்னு கேட்டிருக்காங்க. அந்த ஸ்போர்ட்ஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நேம் ஆஃப் the applicant, உங்களோட நேம், உங்களோட கம்யூனிட்டியையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கம்யூனிட்டி சர்டிபிகேட்டோட நம்பர் கேட்டிருக்காங்க. அதை என்ட்ரி பண்ணிட்டு உங்களோட நேஷனாலிட்டி கேட்டிருக்காங்க, இந்தியன் அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட ஜெண்டர் செலக்ட் பண்ணணும். அப்புறம் உங்களோட டேட் ஆஃப் பர்த், உங்களோட ஏஜ் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களோட மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. உங்களோட மொபைல் நம்பரை கொடுத்தோன்னே generate OTP for mobile verification அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி வரும். அதை வந்து வெரிஃபை பண்ணிக்கும். நெக்ஸ்ட் வந்து உங்களோட மெயில் ஐடி கேட்டிருக்காங்க. அதை என்ட்ரி பண்ணிட்டு உங்களோட ஃபாதர் நேம் கேட்டிருக்காங்க, அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. அப்புறம் மதர் நேம், கம்யூனிகேஷன் அட்ரஸ் கேட்டிருக்காங்க, அதை ஃபில் பண்ணிட்டு உங்களோட டவுன் நேம் கேட்டிருக்காங்க, அதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க.
அப்புறம் வந்து உங்களோட ஸ்டேட் கேட்டிருக்காங்க, உங்களோட ஸ்டேட்டையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் கேட்டிருக்காங்க, டிஸ்ட்ரிக்டை கொடுத்துட்டு பின்கோட் நம்பரையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பெர்மனன்ட் அட்ரஸ் கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து இப்போ சொந்த வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா சேமஸ் கம்யூனிகேஷன் அட்ரஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா நீங்கள் மேலே கொடுத்துருக்க டீட்டெயில் எல்லாமே அப்படியே இதில் வந்து என்ட்ரி ஆயிரும். நெக்ஸ்ட் ரெஜிஸ்டர் அப்படின்னு கொடுத்துட்டு பேக் டு லாகின் அப்படின்னா இந்த ஃபர்ஸ்ட் பேஜுக்கு வந்துடும். இப்போ வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ணி முடிச்சிட்டோம். உங்களோட மொபைல் நம்பர் என்ட்ரி பண்ணிட்டு ஜென்ரேட் ஓடிபின்னு கொடுத்தீங்கன்னா வெப்சைட்டுக்குள்ளே போயிடும். அதில் அவங்க கேட்குற டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக என்ட்ரி பண்ணிட்டு அவங்க கேட்குற டாக்குமெண்ட் எல்லாமே அப்லோட் பண்ணி சப்மிட் பண்ணாலே போதும். உங்களுக்கு இந்த ஒர்க்குக்கு வந்து எலிஜிபிள் இருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இந்த ஃபர்ஸ்ட் பேஜில் வந்துக்கோங்க. நம்ம இப்போ வந்து கேமுக்கு வந்து அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட்டாக கொடுத்துருக்காங்களா இது நம்ம ஆட்டம் 2026 அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இது நம்ம ஆட்டம் 2026 முதலமைச்சர் இளைஞர் விளையாட்டு திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஓப்பன் ஆகும். இதில் வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இண்டிவிஜுவல் ரிஜிஸ்ட்ரேஷன், அதாவது தனி நபராக விளையாட போறீங்க, தடகளம், கலாச்சார ஓவியம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து தனியாக இந்த போட்டியில் கலந்துக்க போறீங்க அப்படின்னா இதுக்கு நேராக இருக்கிற ரெஜிஸ்டர் now அப்படிங்கிறத கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா டீமாக விளையாட போறீங்க, அதாவது கபடி, வாலிபால், கிரிக்கெட்டு, எரிப்பந்து, கோலப்போட்டி அந்த மாதிரி டீமாக கலந்துக்க போறீங்க அப்படின்னா அதுக்கு நேராக இருக்கிற ரெஜிஸ்டர் now அப்படிங்கிறத கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் மாற்றுத்திறனாளியா இருக்கீங்கன்னா உங்களுக்கு தேவையான விளையாட்டு போட்டிகள் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதுக்கு அப்ளை பண்ண போறீங்கன்னா இந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணணும். நெக்ஸ்ட் கீழே வந்தீங்க அப்படின்னா முக்கிய தகவல்கள் மற்றும் விதிகள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அதோட டீட்டெயில்ஸ் பத்தி பார்க்கலாம். கீழே வந்து இங்கிலீஷ்ல கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு தமிழ் வேணும் அப்படின்னா ரைட் கிளிக் பண்ணிட்டு டிரான்ஸ்லேட் டு தமிழ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா தமிழ்ல மாறிடும். ஃபர்ஸ்ட் வந்து தொகுதி நிலை கொடுத்துருக்காங்க. 388 தொகுதிகளிலும் நடத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு தகுதியுள்ள அனைத்து இளைஞர்களும், அதாவது 16 வயசுல இருந்து 35 வயசுக்குள்ள இருக்கிறவங்க இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து தொகுதி அளவில் முதலிடம் பெறுபவர்கள் மட்டுமே மாவட்ட போட்டிகளுக்கு முன்னேறுவார்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை நோட் பண்ணிக்கோங்க. மாவட்ட அளவில் முதலிடம் பெற்றவர்கள் பின்வரும் பிரிவுகளில் மாநில அளவிலான போட்டிகளுக்கு முன்னேறுகிறார்கள். நெக்ஸ்ட் தகுதி மற்றும் பதிவு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. என்னென்ன எலிஜிபிள் வேணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். வயது வரம்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா 16ல இருந்து 35 வயசுக்குள்ள இருக்கவங்க யாருனாலும் அப்ளை பண்ணிக்கலாம். பிறந்த தேதி கொடுத்துருக்காங்க, அதாவது எந்த வருஷத்துல பிறந்தவங்க வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 1/1/1991 ஆரம்பிச்சு 31/12/2009க்கு உள்ள பிறந்தவங்க மட்டும்தான் இந்த கேமுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அப்ளை பண்றதுக்கு வந்து ஆன்லைன் மூலயமா தான் அப்ளை பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து நீங்க இப்ப அப்ளை பண்றீங்க அப்படின்னா உங்களோட ஆதார் அடிப்படையில தான் அப்ளை பண்ணுவாங்க. நீங்க ஒரு தொகுதியில மட்டும்தான் விளையாட முடியும். நெக்ஸ்ட் வந்து பங்கேற்பு வரம்புகள் கொடுத்திருக்காங்க. ஒரு வீரர் வந்து ஒரு போட்டியில தான் பங்கேற்க முடியும். அதிகபட்சமா 2 போட்டிகள்ல வந்து அவங்க கலந்துக்கலாம். நெக்ஸ்ட் விளையாட்டு உடைன்னு சொல்லிட்டு இந்த விழாவில் எந்த ஒரு நிகழ்விற்கும் விளையாட்டு உடை மற்றும் குறிப்பிட்ட கிட் தேவைகள் கட்டாயமில்லை அப்படின்னு போட்டிருக்காங்க. நீங்க வந்து இந்த ட்ரெஸ் தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு கட்டாயமும் இல்லை. நெக்ஸ்ட் பதிவு செய்வதற்கான கடைசி தேதி வந்து ஜனவரி 21, 2026 மாலை 5 மணி வரை தான் டைம் கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து game விளையாட போறீங்க அப்படின்னா அதுக்குள்ளே அப்ளை பண்ணிக்கோங்க. கீழே லைட்டா ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா போட்டி தேதிகள் கொடுத்துருக்காங்க. தொகுதி நிலையில நடக்கிற விளையாட்டு போட்டிகள் எல்லாமே ஜனவரி 22, 2026ல இருந்து ஜனவரி 25 வரை நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. மாவட்ட அளவுல நடக்கிற விளையாட்டு எல்லாமே ஜனவரி 30ல ஆரம்பிச்சு பிப்ரவரி 1ஓட முடியும். நெக்ஸ்ட் மாநில அளவுல நடக்கிற விளையாட்டு போட்டிகள் வந்து பிப்ரவரி 6 ஆரம்பிச்சு பிப்ரவரி 8 வரை நடக்கும். இந்த தேதியை வந்து நோட் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்க வந்து எந்த நிலையில அப்ளை பண்ணிருக்கீங்க அப்படிங்கறத நோட் பண்ணிட்டு அந்த டேட்ல போயிட்டு நீங்க கலந்துக்கலாம். நெக்ஸ்ட் பரிசு பண அமைப்புன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்க தொகுதி நிலையில விளையாடுறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் பிரைஸ் வந்து 3000 ரூபாய், செகண்ட் பிரைஸ் 2000 ரூபாய், தேர்ட் பிரைஸ் வந்து 1000 ரூபாய். நீங்க மாவட்ட நிலையில விளையாடுறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் பிரைஸ் வந்து 6000 ரூபாய், செகண்ட் 4000 ரூபாய், தேர்ட் வந்து 2000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. அதே இது நீங்க மாநில அளவுல விளையாடுறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் பிரைஸ் வந்து 75,000 ரூபாயும், செகண்ட் பிரைஸ் 50,000 ரூபாயும், தேர்ட் பிரைஸ் வந்து 25,000 ரூபாயும் கொடுக்குறாங்க. இதெல்லாமே நோட் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்க அப்ளை பண்ண போறீங்க அப்படின்னா பதிவு வகைகளுக்கு திரும்ப இருக்குல்ல, அதை கொடுத்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டா ஃபர்ஸ்டா இருக்குல்ல அந்த இதுக்கு வந்துடும். நெக்ஸ்ட் வந்து லைட்டா கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு இப்போ வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா ரெஜிஸ்டர் நவுன் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களோட ஆதார் நம்பர் கேட்டிருக்காங்க. உங்களோட ஆதார் நம்பர் வந்து என்ட்ரி பண்ற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து உங்களோட ஜென்டர் கேட்டிருக்காங்க. உங்களோட ஜென்டரை வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் நெக்ஸ்ட் வந்து உங்களோட பேர் வந்து கேட்டிருக்காங்க. உங்களோட பேரையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. உங்களோட மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. உங்களோட மொபைல் நம்பர் ஆட் பண்ணிட்டு டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க. டேட் ஆஃப் பர்த்தையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட வயது வந்து அதுவே ஆட் ஆயிரும். நெக்ஸ்ட் தொடர்பு முகவரி அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட அட்ரஸ் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட டிஸ்ட்ரிக் வந்து செலக்ட் பண்ற மாதிரி இருக்கும். உங்களோட டிஸ்ட்ரிக் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களோட பிளாக் கேட்டிருக்காங்க. அதை செலக்ட் பண்ணிட்டு உங்களோட கிராமத்தோட நேம் வந்து என்ட்ரி பண்ற மாதிரி இருக்கும். அதையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. பின்கோட் நம்பர் கேட்டிருக்காங்க. பின்கோடை என்ட்ரி பண்ணிட்டு அட்ரஸ் லைன் உங்களோட அட்ரஸ் வந்து கேட்டிருக்காங்க. உங்க வீட்டு அட்ரஸ் வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ வந்து அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். அதை அப்லோட் பண்ணிட்டு கீழே வந்து நீங்க என்ன game வந்து விளையாட போறீங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் சக்சஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட நேமு உங்களோட டீட்டெயில் எல்லாமே வந்துடும். இது வந்து ஒரு ஸ்கிரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இதுல போட்டிருக்க டேட்ல வந்துட்டு நம்ம அங்க போயிட்டு கேம்ல வந்து கலந்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.